கர்த்தருடைய உன்னத நாமம் உயர்த்தப்படுவதாக. யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிற ஜெபங்கள், வேண்டுதல்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட பலனை தான் நாம் எதிர்பார்க்க வேண்டும். நம்முடைய ஜெபம் ஊக்கமானதாய் இருக்குமானால், உறுதியானதாய் விசுவாசமுள்ளதாய் இருக்குமானால் அதற்கேற்ற பலனை நாம் காண்போம். எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். மழை பெய்யவில்லை. மறுபடியும் ஜெபம் பண்ணினான், மழை பொழிந்தது என்று தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம். எலியா என்பவன் பாடுள்ள மனுஷனாய் இருந்தாலும் கருத்தாய் ஜெபித்த பொழுது அங்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட பெரிய அற்புதங்களை அங்கு காண முடிந்தது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அசாதாரணமான காரியங்கள் நம் வாழ்க்கையிலே நடைபெற வேண்டுமென்றால் நம்முடைய ஜெபம் மிகவும் ஊக்கமானதாய் கருத்தான ஜெபமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருக்கிறார். அவருடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. ஆனால் நம்முடைய ஜெபம் தேவனுடைய பார்வையிலே எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நாம் தேவ சமூகத்திலே போகும் பொழுது இரண்டு நினைவுள்ளவர்களாய் போகாதபடிக்கு ஒரு மனதோடு கூட தேவனை நாம் ஆராதிக்கும் பொழுது, தேவ சமூகத்திலே நம்முடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் ஏறெடுக்கும் பொழுது அது மிகவும் பலனுள்ளதாகவே இருக்கிறது. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்திலே நாம் எலிசாவுடைய அந்த சவாலை நாம் பார்க்கும் பொழுது 450 பாகாலின் தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். இவன் ஒருவன் தனியாக அதை எதிர்கொள்ளுகிறான். ஏனென்றால் அவனுக்குள் இருக்கிற தேவன் பெரியவராய் இருந்தார். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் என்று தன்னை அடையாளப்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பதாக நிற்கிற நாம் அந்நிய கிரியைகளை அழிக்கும்படி, குடும்பத்தில் காணப்படுகிறதான சாபங்களை முறிக்கும்படி தேவ சமூகத்திலே நாம் ஊக்கமாக ஜெபிக்கிறவர்களாய், கருத்தாய் ஜெபிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நாமும் அந்த எலியாவை போல பாடுள்ள மனுஷர்கள்தான். ஆனால் நமக்கு முன்பாக அந்நிய கிரியைகளுக்கோ பாகாலுக்கோ இடமில்லை. நம்முடைய மதிப்பையும் நமக்குள் வாசமாய் இருக்கிற தேவனுடைய கிரியைகளையும் நாம் உணர்ந்து கொள்ளுகிறவர்களாய் தேவ சமூகத்திலே நம்முடைய விண்ணப்பங்களை நாம் ஏறெடுக்க வேண்டும். தேவனுக்கு முன்பதாக நாம் நிற்போமானால் தேவன் நமக்காக எல்லா சூழ்நிலைகளிலும் இருப்பார். இந்த எலியாவை சாகடிக்க வேண்டும் என்று யேசபேல் அங்கு துடிதுடித்து கொண்டிருந்தாள். ஆனால் எலியாவினுடைய நிழலை தொடுவதற்கு கூட யேசபேலுக்கு தேவன் அதிகாரம் கொடுக்கவில்லை. ஏனென்றால் இந்த எலியா கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிறவனாயிருந்தான். ஆகவே சத்துருவனுடைய எல்லா கண்ணிகளுக்கும் அவனை தேவன் விலக்கி பாதுகாத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே, நம்மளுடைய திருச்சபைகளிலே, தேசங்களிலே பாகாலுடைய கிரியைகளை நாம் அழிக்கும்படியாக தேவனுக்கு முன்பதாக நாம் கருத்தாய் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பாகாலின் காரியங்கள் ஒன்றும் இல்லை என்பதை அங்கு எலியா நிரூபித்து காண்பித்தான். தேவன் நம்மை தனியாய் போராடுவதற்கு அனுமதிப்பதில்லை, அவர் கூட இருக்கிறார். அதுபோக அந்த பாகாலுக்கு முன்பதாக முழங்கால் படியிடாத 7000 பேரை மீதியாக வைத்திருக்கிறேன் என்று சொன்னவர் நமக்கு பின்பாக இப்படிப்பட்ட அநேகரை தேவன் வைத்து வைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய ஜெபங்கள் தேவன் எதிர்பார்க்கிற விதமாய் ஊக்கமான ஜெபமாய் கருத்தான ஜெபமாய் இருக்கும் பொழுது தேவன் நம்மை அவருடைய சமூகத்திலே அடையாளப்படுத்துகிறவராய் அநேகருக்கு முன்பதாக நம்மை அடையாளப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஆகவே நம்முடைய ஜெபங்கள் மிகவும் ஊக்கமானதாய் உறுதியானதாய் இருக்கும் பொழுது அது மிகுந்த பலனை தரும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார் என்ற விசுவாசத்தோடு உம்முடைய சன்னிதானத்திலே ஆண்டவரே ஊக்கமாய் ஜெபிக்கிற, கருத்தாய் ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் ஆண்டவரே அவர்களுக்கென்று வைத்த மேலான ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படியாய், விடுதலையை கர்த்தர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இன்னும் நாங்கள் உம்மை அதிகமாய் கிட்டிச் சேர உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.